ஒரு ஜென் துறவி ஒருத்தர் இருந்தார். அவருடைய இது இறுதி காலம் நெருங்கிருச்சு. இனிமே நம்ம கையில எதுவுமே வேண்டாம், எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் மத்தவங்க கிட்ட ஒப்படைச்சு ஒரு தனி மனிதனா இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்றார். அவர்கிட்ட இருந்த எல்லா பொருளையும் அவர்கிட்ட இருக்கிற சீடர்களுக்கு கொடுத்துட்றார். கடைசியா ஒரு பையில ஒரு மூணே மூணு பொருட்கள் தங்கி போயிடுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, பத்மசூத்திரம்னு அவருடைய குரு கிட்ட இவர் வாங்கி படிக்கிறதுக்காக வச்சிருந்த ஒரு புத்தகம். இன்னொன்னு ஒரு மழை நேரத்துல ஒரு விவசாயி கொடுத்த ஒரு குடை. இன்னொன்னு இவர் இளைஞனா இருக்கும்போது அவர் ஊர்ல குளத்துல குளிக்கும் போது எடுத்துட்டு வந்த ஒரு கூழாங்கல். இந்த மூணு அவர்கிட்ட சொத்தா தங்கிடுது. இந்த மூணையும் அவங்கவுங்க கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த வாழ்க்கையின் கடமையை முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு முடிவோட அந்த புத்தகத்தை குருட்ட கொடுக்கறதுக்கு போறார். இவரே வயசானவர், அதனால குரு உயிரோட இல்ல. குருவுடைய மகன் கிட்ட கொடுக்குறார். இது உங்க அப்பா கிட்ட நான் வாங்கின புத்தகம், அதை அப்படியே உங்ககிட்ட திருப்பி தர்றேன் அப்படிங்கிறார். அந்த பையன் அதை வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றான், இது அந்த புத்தகம் கிடையாது அப்படிங்கிறான். இல்லப்பா, இது அதே புத்தகம் தான், உங்க அப்பா எழுதின சைன் கூட இருக்குல்லங்கிறார். சிரித்து கொண்டே அவன் சொல்றான், அதே புத்தகம்னு நீங்க சொல்றீங்க, ஆனால் இந்த புத்தகத்தை என் அப்பா உங்களோடு தரும்போது, உங்களிடம் தரும்போது இது படிக்காத புத்தகமாக இருந்தது. இதை நீங்கள் திருப்பி தரும்போது படித்த புத்தகமாக மாறி இருக்கிறது. அதே புத்தகம் இது இல்லை என்று அந்த இளைஞன் சொன்னான். அவர் அப்படியே ஸ்டன் ஆகி நின்றார். சரிப்பா இருக்கட்டும் அப்படின்ட்டு கிளம்பி அந்த கொடையை எடுத்துட்டு போறார். அந்த ஏழை விவசாயியை தேடி கண்டுபிடிச்சு, அப்பா ஒரு நாள் மழையில வரும்போது இந்த குடை கொடுத்த, இந்த இதை அப்படியே திருப்பி தந்துட்டேன் அப்படிங்கிறார். அந்த விவசாயி சொல்றார், இல்ல இது அதே குடை இல்லை அப்படிங்கிறார். இல்லப்பா அதே குடை தான், அந்த சைட்ல கூட கீறல் இருக்கு பாரு அப்படிங்கிறார். இல்ல, இந்த குடையை நான் உங்களுக்கு கொடுக்கும்போது மழையோடு கொடுத்தேன், நீங்கள் வெயிலோடு கொடுக்கிறீர்கள், இது அதே குடை இல்லை என்று அந்த விவசாயி சொல்லுகிறார். ஒரு அதுக்கப்புறம் என்ன சொல்லனே தெரியல, இருக்கட்டும்பான்னு அவர்கிட்ட அந்த குடையை கொடுத்துட்டு கடைசியா தன் கையில் எஞ்சி இருக்கிற அந்த கூழாங்கல்லை எடுத்துக்கொண்டு தான் பிறந்த கிராமத்தில் தான் குளித்த அந்த குளத்தில் இதை போட்டுவிட வேண்டும் என்று போகிறார். அங்கே குளம்னு ஒன்னே இல்லை, அங்கே ஒரு தொழிற்சாலை கட்டப்பட்டிருக்கிறது, குளமே இல்லை. அந்த கூழாங்கல்லை அப்படியே வானத்தை நோக்கி எறிந்துவிட்டு அவர் அப்படியே போய்க்கொண்டே இருந்தார் என்று அந்த கதை முடியும். என் இனிய நண்பர்களே, இந்த உலகத்தில் நான் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதுக்கு பின்னாடி எத்தனையோ மனிதர்களுடைய அன்பு, எத்தனையோ மனிதர்களுடைய தியாகம், எத்தனையோ மனிதர்களுடைய கை தூக்கி விடல் இருக்கிறது. அதை நாம திருப்பி தர வேண்டும் என்றால் ஒருபோதும் அப்படியே திருப்பி தர முடியாது என்பதுதான் வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மை.